sidhargal என்பவர் யார்? இந்த கேள்வி எல்லா இடத்துலையும் கேட்கறது தான். இரட்டை கடிகாரம் என்ற ஒரு தத்துவத்தை வெளியில் இருக்க, அது எனதில்லை, ஆதி காலத்தில் sidhargal காலத்தில் உள்ளதுதான். சித்தமாகிற நிலை எங்க என்றால் தாயின் கருவில் தான். இனி வரும் இளைஞர்கள் 2025க்கு பிறகு உள்ளவங்க 2050 வரையும் பெரும்பாலும் சாதுக்களும் சன்னியாசிகளுமாக தான் மாறுவார்கள்.
VARAHITV நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க நபர் 5 தலைமுறையும் தாண்டி 50 வருடங்கள் அனுபவம் மிக்க நம்ம கூட இணைஞ்சிருக்க ஒரு பிரபல ஜோதிடர் தான் இணைஞ்சிருக்காரு. சித்த யோகி பேரம்பலவாணன் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. ஐயா வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், அருமையா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா உங்களை பார்த்ததுல. நிறைய விஷயம் உங்ககிட்ட நம்ம சமீப காலமா நம்ம சேனல்ல வந்து பேசிட்டு வரோம். இன்னைக்கு நிறைய விஷயம் உங்ககிட்ட வந்து பேச போறோம், தெரிஞ்சுக்க போறோம். நானும் ரொம்ப ஆர்வமா இருக்கிறேன். முதல் கேள்வியே வந்து எனக்கு என்ன இருக்குதுன்னா, இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் நம்ம எல்லாருமே எடுத்துட்டு பார்க்கும்போது இந்த sidhargal இந்த மாதிரி விஷயங்கள் நம்பிக்கை இல்லாம நிறைய விஷயம் இருக்காங்க. முதல் விஷயம், சித்தர்கள்ன்றவங்க இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க.
உலகெங்கும் வாழும் VARAHITV அன்பு நேயர்களே, உங்களுடைய அனைவருடைய கேள்விதான் இந்த கேள்வி என்பதை கேட்கும்போதும் உணரும் போதும் மிகவும் ஆனந்தமான விஷயம். காரணம் என்னன்னா, sidhargal என்பவர் யார்? இந்த கேள்வி எல்லா இடத்துலையும் கேட்கறது தான். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற 4 அந்தகரணத்தில் ஒரு மனிதனுடைய 96 தத்துவங்கள் இயங்கி கொண்டிருக்கிறது. அதில் 1440 சுவாசமும் 72,000 நாடி நரம்புகளும் அதற்குள் அடக்கம். நான் கூட இரட்டை கடிகாரம் என்ற ஒரு தத்துவத்தை வெளியில் இருக்க, அது எனதில்லை, ஆதி காலத்தில் sidhargal காலத்தில் உள்ளதுதான். காலையில் சூரிய உதயத்திலேருந்து சாயங்காலம் 6 மணி வரையும் ஒரு கடிகாரம், சாயங்காலம் 6 மணிலேருந்து மறுநாள் 6 மணி வரையும் ரெண்டாவது கடிகாரம். 12 12 24 மணி நேரம். குழந்தைங்க எந்த நேரத்தில் பிறந்தாலும் அந்த கடிகாரத்தை மையமாக வைத்துதான் நாம் கணக்கெடுக்கிறோம். இந்த கணக்கை எங்க எடுத்துக்கிட்டு வரோம்னா, ஒரு தாய் தன் கருவில் குழந்தையை சுமக்கும் பொழுது அவளுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்னன்னா, அறியாத பருவம், புரியாத விஷயங்கள், அனுபவம் என்ன என்ன தெரியாத ஒன்றை இயற்கையில் அவருடைய மூதாதையர்களுடைய கர்ம வினைக்கேற்ப அந்த குழந்தையானது இந்த குழந்தையை தன்னுக்குள் தவத்துக்குள் வைக்கிறது. அந்த சித்தமாகிற நிலை எங்கே என்றால் தாயின் கருவில்தான். அங்கே சித்த நிலையை எடுக்கின்ற அந்த குழந்தை தவகுலத்தில் இருக்கிறது. அங்கேயே சித்தர்களாகவே தான் உருவாக்கப்படுகிறார்கள். அது அகத்தில் இருந்து கொடுக்கக்கூடிய அறிவும் உணவும் தாயால் கொடுக்கப்பட்டு தாயால் வளர்க்கப்பட்டு அது இந்த பிரபஞ்சத்துக்குள்ள வரும்பொழுது அவர்கள் என்னன்னா வெளித்தோற்றத்தை பார்க்குறாங்க. அப்ப புறக்கண்களால வெளித்தோற்றத்தை பார்த்து அதில் இருக்க பஞ்சபூத தத்துவங்களின் மூலமாக இயற்கையை ரசிக்கிறாங்க. அந்த இயற்கையின் மூலமாக அவங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு உணர்வுகளையும் தன்னுள்ள வச்சு ஆராய்ச்சி பண்றாங்க. அப்படி இருக்கும்போது அறம், பொருள், இன்பம், மோட்சம் என்ற 4 வகையான சூழல்ல ஆன்மீகத்தினுடைய அடிப்படையில ஆன்மாவுடைய பயணம் அண்ட சராசரத்திற்கு மேலிருந்து பிரபஞ்சத்துக்குள்ள வருது. அது இந்த 5 விதமான தத்துவங்களை அது பிரித்து பார்க்கும்போது தீயாகவோ மண்ணாகவோ காற்றாகவோ நீராகவோ ஆகாசமாகவோ இந்த 5 பூதங்களும் ஐம்பொறிகளாக ஒரு மனிதனுடைய உள்ளத்துல வந்து ஆக்கிரமிக்குது. அப்பொழுது அவங்க என்னன்னா விருப்பு வெறுப்புன்னு ஒன்று உண்டாகுது. அந்த விருப்பு வெறுப்பின் மூலமாக அன்புக்கோ அறிவுக்கோ நல்ல ஒரு பழக்க வழக்கத்திற்கோ எந்த நிலைக்கு ஏற்றாது போல் தன்னை அவங்க வகுத்து வச்சுக்கிறாங்களோ அதை பொறுத்து இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு பூமேடை தனுச்சி யோகம் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஆமேடம் எருதுசுரா நண்டுகண்ணி ஐந்திடத்தில் பூநாகம் விட்டிருக்க பூமேடை தனுச்சி யோங்கும் ராஜயோகம். இந்த ராகு கேதுகள் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு முக்கிய காரணகர்த்தா. யார்? உங்க தாத்தா. இது பிரபஞ்ச ரீதியா சொன்னா ராகு கேதுன்னு சொல்லணும். இல்லற சம்பந்தமா சொன்னா தாத்தா பாட்டி. தாத்தா ராகு, பாட்டி கேது. வேற ஒன்றும் இல்லை. தாத்தா என்பது உங்களுடைய விரல், பாட்டி என்பது உங்களுடைய முடிச்சு. இந்த முடிச்சு பெருசா இந்த விரல் பெருசான்னா ரெண்டும் இருக்கிறது தான் இந்த கைகளுக்கு பெருமை. இந்த கைகள் தான் இந்த பிரபஞ்சத்துல கேட்டு வாங்குவதும் செலவு பண்ணுவதும் வச்சிருக்கு. ஆகையினால் இந்த தாத்தா பாட்டி என்ற ஒரு உண்மையை புரிந்து அதற்கு பிறகு பிறக்கின்ற குழந்தையானது தாத்தாவை போல் இருக்கிறானா, இல்லை தந்தையை போல் இருக்கிறானா, இல்லை தாயை போல் இருக்கானா, தாயின் வம்சாவழி போல் இருக்கிறானா அங்கே பிரிக்கும் போது அங்கதான் 5ஆம் இடத்தை வச்சு தாயினுடைய பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே பூர்வ புண்ணியத்தை பார்க்குறோம். பிதா பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தை தகப்பனை வச்சு பார்க்குறோம். நிகழ்கால கர்மா, அது அதாவது எதிர்கால கர்மா, இப்படி கர்மாக்களாகவும் பிரிக்கிறோம். அப்படி வரும்போது நல்ல நெறியில் நல்ல கிரகங்கள் ஒன்றுக்கொன்று பக்குவமாக அந்த இல்லறத்தில் இருக்கிறவங்க தவத்தில் இருந்தா அங்கதான் ஒரு குழந்தை பிறக்குது. அதுக்கு தகுந்தாற்போல் நல்ல ஒரு குரு கிடைக்கிறாங்க. அந்த குரு மூலமாக இளைஞர்களாக வரும் நேரத்துல அந்த பையன் வெளியிலேயே போக மாட்டான்ப்பா, எப்ப பார்த்தாலும் உள்ளே இருக்கான். அப்போ ஒரு ஜோதிடரை கூப்பிட்டு கேளு என்னன்னு. அப்படியா பார்க்கும்போது பார்த்தா அந்த பையன் ஞானத்தன்மையில இருக்கிறான்னு அவருக்கு புரிஞ்சிடும். அப்படிப்பட்ட ஞானத்தன்மையை உணர்ந்து அந்த பையனுக்கு வந்து எதுவும் இன்ன பக்குவத்துல வளங்க, இப்படி வளங்க நாங்கள் சொல்றதை கேட்டு, இல்லை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. வீட்டில் பொதுவாகவே தாத்தா பாட்டியே சொல்லுவாங்க. அவங்க இல்லாததுனால முன்னோர்கள் தேடுறோம். இப்போ நிறைய கோயில்களுக்கு போகிறோம், கோயிலில் போய் தேடுறோம், சித்தர்களை தேடுறோம், சித்தர்களை எங்கே இருக்காங்கன்னு தேடுறோம். இதெல்லாம் தேடி தேடி அலையிறோம். ஆனால் அந்த சித்தத்திற்குள்ளே அந்த சித்தனை பார்க்கின்ற ஒரு ஞானம் உங்கள்கிட்ட இருக்கிறத தூண்டி விடுவதற்கு ஒருவர் தேவை. அந்த ஒருவர் இந்த சேனலாகவும் இருக்கலாம், இந்த சேனலில் வருபவராக இருக்கலாம். இதை கேட்கக்கூடிய கேள்வியை உங்கள் மனம் எப்படி உங்களையே உருவாக்கி கொள்ளுதோ அதை பொறுத்து நீங்களே உங்களுக்கு குருவாகவும் இருக்கலாம். அப்படிப்பட்ட இளைஞர்கள் இன்றைய காலத்தில் நம்ம மூணா பிரிக்கலாம். 1965க்கு முன்னாடி இருந்தவங்களோட வாழ்க்கை குடும்பம், விவசாயம், வாழ்க்கையோட பற்று பாசம். 1975க்கு பிறகு பிறந்தவங்களுக்கு அக்கா தங்கச்சி இதெல்லாம் ஏன்னு கேட்டால் அவங்கெல்லாம் ஒரு குழந்தை ஒரு குழந்தைன்னாங்க. அவங்களுக்கு குழந்தைகளுடைய அருமை தெரியல. இந்த ஒரு குழந்தை செல்லு, டிவி அதுக்குள்ளேயே உட்காந்துருக்குது. 24 8 மணி நேரம் டியூட்டி, 8 மணி நேரம் நல்லா ஓடி ஆடி விளையாடணும், 8 மணி நேரம் தூங்கணும்னு இயற்கை இருந்தது. இவங்க ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்கள பாருங்க, எந்த நேரத்தில் டியூட்டி பார்க்குறான், எந்த நேரத்தில் தூங்குறான் தெரியாது. அப்போ இந்த நெறிமுறைகள்லாம் கட்டுக்கு அவிழ்ந்து போனதுனால அதில் பட்ட கஷ்டம் தாங்க முடியாம இப்போ இளைஞர்கள் என்ன செய்றாங்கன்னா ஆன்மீகத்தை தேடி ஓடியாடுறாங்க. ஒன்று ஹோட்டல் வைக்கணும்னு ஆசைப்படுவான், இல்லாட்டினா எக்ஸ்போர்ட் கம்பெனி வைக்கணும்னு ஆசைப்படுவான், இல்லாட்டினா வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுவான், இல்லைன்னா எனக்கு இந்த வாழ்க்கையே தேவையில்லை, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னையே தான் வெறுக்கிற தன்மையில் இருக்கும்போது அந்த ஜாதகங்களை காட்டுவாங்க. அந்த நேரத்தில் நாங்கள் இவனுக்கு ஆன்மீக தொடர்பு எப்படி இருக்கு, அண்ட சராசரத்துக்கும் இந்த பிண்டத்துக்கும் என்ன உறவு இருக்கு, இவனை எவ்வளோ பக்குவப்படுத்தினா இவன் சரியா வருவான் ஆன்றதை நாங்கள் அவனுடைய ஹார்மோன்களை வச்சு சொல்லிடுவோம்.
ஓ.
அவங்களுடைய ஹார்மோனை வச்சு அவனுடைய உடல்ல ரோமங்கள் இருக்குல்ல, ரோமங்களை வச்சு கண்டுபிடிச்சிருவான். அவனுடைய 2 கன்னங்கள் இருக்குல்ல, 2 கன்னங்கள்ல வலது கன்னம் வந்து 5 தலைமுறையை எடுத்து காட்டுவது வலது கன்னம். இடது கன்னம் வந்து இந்த தலைமுறை உடம்புல என்ன ரத்தம் ஓடுதுன்னு கண்டுபிடிக்கும். அதுக்கு தான் அந்த காலத்துல மீசை வச்சிருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு கிராமத்துல பார்த்தா ஒரு வெத்தலை பாக்கு டப்பா வச்சு கம்கட்டில் வச்சிருப்பாங்க. மீசை இப்படி தடவிட்டு இருப்பாரு. ஊர் பஞ்சாயத்து அங்கே தான் நடக்கும்.
இந்த பஞ்சாயத்துக்கு போறது வந்து வெளிப்புறம். நம்ம உடம்புக்குள்ளே 5 பேர் சேர்ந்த ஒரு பஞ்சாயத்து கூட்டம் இருக்கு. நம்ம ஹார்ட்டு, நம்மளுடைய ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நுரையீரல், கல்லீரல், கணையம், பித்தப்பை, இதை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சவன் சித்தன். இதை கண்ட்ரோல் பண்ண தெரியாதவன் சாதாரண பூலோகவாசி. இந்த பூலோகவாசி என்ன செய்யறான்னா பிறரை நம்பி தான் வாழ்வான். இந்த அகத்துக்கும் புறத்துக்கும் ஏற்படுற பிரச்சனையை தனக்குத்தானே முடிவெடுக்கிறான்ல. இப்ப எல்லாரும் இந்த டெக்னாலஜி எல்லாம் காட்டி இவங்களை தூண்டி விட்டாங்க. ஒரு நல்ல அறிவை பேரறிவை ஆக்கிட்டாங்க. இந்த பேரறிவை இவங்க என்ன பண்றாங்கன்னா கட்டுப்படுத்துறாங்க. கட்டுக்கு அடங்க மாட்டாங்க. இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் கட்டுக்கு அடங்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா தேடுதல்னு இருந்து அப்பெல்லாம் உள்ளவங்க வீண் பிரச்சனை எதுக்குப்பா, என்ன தம்பிப்பா, நம்ம உறவுப்பா, நம்ம ஊருப்பா, அந்த பழக்க வழக்கத்துக்குள்ளேயே வாழ்ந்தாங்க. இப்போ அப்படி இல்லை, அண்டம் விட்டு அண்டம். இன்னைக்கு கடல் கடந்து போனாலும் சரி, திரவியம் தேடுன்னு சொன்னாங்கல்ல, போவோம். அன்னைக்கு யார் ஊர்ல குற்றவாளியா அவனை நாடு கடத்துன்னுவாங்க, வெளிநாடு போனா நாடு கடத்துனுவாங்க. இவன் வாங்கின பொருளை கொடுக்கல, ஏதாவது தப்பு செய்யறான்னா வெளிநாடு கடப்பாங்க. இதெல்லாம் ராஜாக்கள் காலத்துல நடந்தது. இன்னைக்கு எல்லோரும் இந்நாட்டு ராஜாக்கள் தானே. ஊர்ல வேலை படிச்சேன், வேலை கிடைக்கல, வெளிநாடு போறேன். அப்போ இதுவும் அந்த பிரபஞ்சம் எப்படி தன்னை அமைச்சுக்குது பாருங்க. அப்படி இருக்கும்போது இளைஞர்களுக்கு தேவை ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது உண்மையா? இதான உங்க கேள்வி.
இதுதான்.
அந்த ஆன்மீகம் என்பது உண்மை என்றால் உன்னை நீ எந்த விதத்தில் பயன்படுத்துகிறாய்? அன்னத்துக்கா இல்லை இந்த அண்டத்துக்கா? சாப்பிட்டுட்டு படுத்த சுகமா தூங்கி எழுந்திருச்சுன்னா அந்தந்த பருவத்துக்கு தகுந்த மாதிரி வயசாயிடுச்சு கல்யாணத்தை பண்ணு, குழந்தை குட்டியாச்சு, அவன் பார்த்துக்குவான், அவன் போய் அவன் குடும்பம் நடத்தும் போது தெரியும், இப்படி விட்டுருவாங்க. இல்லை இவன் கல்யாணமும் இல்லை, வேலையும் இல்லை, ஒண்ணுமே இல்லை, இவன் என்னடா இப்படி இருக்கிறானே என்ற போது பார்த்தீங்கன்னா அவங்க இருந்துருந்து பார்ப்பாங்க. கோயிலுக்கு மந்திரிச்சு விடு, கோவிலுக்கு வேண்டிக்க, கோவிலுக்கு போ, அங்கேயும் இங்கும் கோயில் குளமா அழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. சமுதாயத்தில் பார்க்குறீங்கல்ல. ஆனால் அவன் ஒரு சித்தனாக இருப்பான். அவனை அந்த சித்த வழியில எடுத்துட்டு போக வழி தெரியல, வழிகாட்டுதல் ஆள் இல்லை. நம்ம டிவியை பார்த்தவங்க நிறைய பேர் என்கிட்ட சொல்றது, ஐயா நான் வந்து நிறைய விஷயங்களை உங்கள் மூலம் புரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் எனக்கு வழிகாட்டுங்க. இன்னைக்கு வழிகாட்டுதல் என்பது நான் என்ன சொல்றதுன்னா, எந்த அளவுக்கு வந்திருக்கீங்கன்னு நான் பார்ப்பேன். அந்த வந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, எப்படி அவங்கள பக்குவப்படுத்திக்கின்னு அந்த டெக்னாலஜி நீ இருந்த இடத்துலயே செய், என்னெல்லாம் தேடி வராது. ஏன்னு கேட்டா, சொல்லால் ஏற்படுகின்ற அந்த குருவை சிந்தனையால் தனக்குள் இயக்குகிறான்ல, அவன் தான் சிறந்த குரு.
நான் சொல்லிட்டேன், ஆனால் அதை உள்வாங்கி அதன்படி நடப்பதற்காக சில அனுபவங்களால அவன் குரு தான் சிறந்த குரு. அந்த குருவை மேலும் மேலும் வழிபடுத்த அந்த குருவை கேட்டாவே அதுவே வழிகாட்டிக்கிட்டே இருக்கும். அதில் எங்கேயாவது சிரமம் வரும்பொழுது அது சிரமம் இல்லாத சந்தேகம், மனிதனுடைய இயற்கையா கேட்டு செய்வோமே, பெரியவங்களை பார்த்து செய்கிறோம் கேட்டு செய்கிறோம்னு போவோமே, அப்படி பார்க்கும்போதும் குருமார்களை தேடுவாங்க. இது எல்லாமே அனுபவத்துக்குள் இருக்குது. இந்த அனுபவத்தை தேடிதான் இன்றைய இளைஞர்கள், இனி வரும் இளைஞர்கள், 2025க்கு பிறகு உள்ளவங்க 2050 வரையும் பெரும்பாலும் சாதுக்களும் சன்னியாசிகளுமாக தான் மாறுவார்கள். நம்மளுடைய சொத்து மகா பெரிய சொத்து என்னன்னா சித்தர்கள் தவம் பண்ண பூமி தான் நம்மளுடைய பூமி. இன்னைக்கு எல்லாரும் எழுதி வச்சு கண்டுபிடிச்ச எல்லாமே எப்படின்னா, இது அகஸ்தியர் எழுதினார், இது போகர் எழுதினார், 18 siddhargal எழுதினார், இப்படிதான் சொல்றாங்களே தவிர நீ என்ன எழுதின, அந்த எழுதினதை விவரிச்சுக்கிட்டு போறாங்களே தவிர இவங்களா புதுசா ஒண்ணு கண்டுபிடிக்க முடியல. ஏன்னு கேட்டா அவ்வளவு ஆழ்மனத்தின் மூலமாக தன்னைத்தான் கண்டுணர்ந்து இவ்வளவு டெக்னாலஜி இல்லாத காலத்திலேயே அவங்க ஆன்மீகத்துல மனிதனை இன்னும் பிற்காலத்துல எப்படி கொண்டு போகணும் அப்பயே பிளான் பண்ணி 4 4 வரியிலேயே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இதை என்னுடைய அனுபவ ரீதியா எங்க முன்னோர்கள் எனக்கு சொன்னதன்படி பார்த்தா ஓலைச்சுவடியில இருக்க அந்த 4 வரி தான். அதற்கு எனக்கு கொடுத்ததை நான் புரிஞ்சுக்கிட்டதை நான் உங்களுக்கு ஈஸியா சொல்றேன். ஒரு உயிர், ஒரு உடம்பு. இந்த உயிரும் உடம்பும் ஒன்றை ஒன்று நம்பியிருக்கு. இது ரெண்டு என்ன செய்யுதுன்னா, ஒருத்தர் பேச ஒருத்தர் கேட்க அதை உணர்ற தன்மைக்கு போகுது. மூன்றாவது ஆகுது. அந்த உணர்ந்ததை செயல்படுத்தும் போது அவங்க சொல்றாங்க, இவங்க கேட்கறாங்க, இவங்க யோசிக்கிறாங்க, யோசிச்சதை செயல்படுத்துறாங்க. நாலாவது தன்மைக்கு போகும்போது இந்த 3 சரியாக இருந்து இந்த 4 அவங்களுக்கு கை கொடுத்துருச்சுன்னா இந்த பிரபஞ்சத்துல மாபெரும் சக்தி வாய்ந்த மனிதனா மாறுறான். அந்த நெறி தவறாத நல்ல பழக்க வழக்கங்கள்லயே புதிய கண்டுபிடிப்புலேயே போறாங்க. அதுக்கு இந்த 4 வகை. இந்த 5 வகையான ஐம்பொறிகள் இருக்குல்ல, இதன் துணை கொண்டுதான் அந்த 4 வகையான செயல்கள் செய்யறாங்க. அடுத்தது அறுசுவை உணவு. இந்த 6 சுவையான உணவு 2 தான், ஒன்று கசப்பு, ஒன்று இனிப்பு. இந்த கசப்பு என்ன செய்யுதுனாக்க காரம், கசப்பு. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ஒன்று காரம் இருக்கு, இன்னொன்று கசப்பு இருக்கு, இன்னொன்று துவர்ப்பு இருக்கு. இது 3ல எதை சாப்பிட்டாலும் அது கசப்பாக மாறிடும். ஒரு இனிப்பு, ஒரு புளிப்பு, ஒரு உப்பு, இதை 3 சாப்பிட்டாலும் அது இனிப்பாக மாறிடும். எனக்கு சுகர்னு சொல்லிட்டு புளிப்பை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, இல்லை உப்பு நிறைய போட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ காரணம் என்ன, எங்கே குறைக்கிறாங்க? அந்த ருசியில் இருக்கும். இது இயற்கையிலேயே நாங்கள் இந்த கிரகங்களை பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சுக்கிரன் இருக்கா, குரு இருக்கா, இவெல்லாம் இனிப்பு நிறைய சாப்பிடுவான். சுக்கிரன் இருக்கா புளிப்பு சாப்பிடுவான். புதன் இருக்கா நல்ல உப்பு கலந்து சாப்பிடுவான். செவ்வாய் இருக்கா காரமாக இருக்கா, அதுலேயே சுவைகள் இருக்குது. இந்த சுவைக்கு தகுந்த 6 வகையான சுவையும் 7 வகையான கிரகங்களின் மூலமாக செயல்படுது. இந்த 7 வகையான கிரகங்களை என்ன பண்ணா நம்ம உடம்பை 8 பாகமா பிரிச்சு 8 திசையும் இழுத்து கட்டுற அளவு கொண்டு போகும்போது 9வது வகையான நிழல் கிரகங்கள் வருது அதுக்குள்ள. அது வரும்போது நவக்கோள்களால் நவ துவாரங்களில் நின்று நம்மளுடைய உடலை ஆக்குபை பண்ணுது. இப்ப நான் சொன்னதை கோத்து வந்து பாருங்க, ஒரு சித்தன் ஆவதற்கு இதெல்லாம் வழிமுறைகள். அப்ப நவக்கோள்கள் நவ துவாரத்தை ஒரு உடலுக்குள்ள அவன் பார்க்க கத்துக்கிட்டனாவே அது இவனுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கும், இயக்கும். அதுவே இவனுக்கு ப்ரோக்ராம் பண்ணும், அந்த 24 மணி நேரத்தை என்ன பண்ணணும்னு. அப்படி பண்ண வழிவகுத்த அந்த நவக்கோள்களும் தச வாயு 10 வகையான வாயு மூலம்தான் நம்ம இயக்கம் இருக்குது. நோய் நொடி என்பது கிடையாது. நோய் நொடி என்பது சொல்லிட்டு திரியிறாங்க. ஆனா தச வாயுவை நீ கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நோய் நொடி என்பது கிடையாது. அதற்கு காரணம்.